ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை இந்த நாயடியன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனிய ஆடி மாத வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். பொதுவாக தமிழ் மாதத்துல தான் வேல்யூ அதிகம். நாம் கணிக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போ பார்க்கும்போது தமிழ் மாதம்தான் இந்த சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கட்டம் மாறிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் பிரயாணம் செய்கிறார். இப்போ பாருங்க, சூரிய பகவான் சந்திரனுடைய வீட்டில், ஏன்னா இருக்கிறதே ரெண்டு ஒளி கிரகங்கள் தான், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் ஒளியை வாங்கி மற்றவங்க எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ முழு ஒளி கிரகமான சூரியன் சந்திரனுடைய வீட்டில் ஒரு மாதம் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் என்ன நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த ஆடி மாதம் முழுவதுமே புதன் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம். சூரியனோடு ஒரு கிரகம் ரொம்ப நெருங்கி வந்ததுன்னா அஸ்தங்கமாயிட்டோம். ஆனால் இந்த முறை ஆடி மாதம் புதன் கிரகம் வக்ரமாகுது. அதே போல் சனி பகவான் அவரும் வக்ரம் அடைகிறார். அப்போ இந்த சனி புதன் இரண்டு கிரகங்கள் வக்ரம் அடைகின்றன. எப்பொழுதும் போல ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் ராகுவும் கேதுவும் சிம்மத்தில் கும்பத்திலையும் இருக்கிறாங்க. சிம்ம செவ்வாய். இந்த ஆடி மாதம் மிக சிறப்பான மாசமாக அமையப்போகுது. காலபுருஷனுக்கு முதல் வீடாக இருக்கக்கூடிய மேஷராசி மேஷ மண்டலத்தின் நாயகன் செவ்வாய் பகவான் சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் அமைந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான யோகம். செவ்வாய் கேது தொடர்பு பலவிதமான ஒரு பூர்வ புண்ணிய விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்கும், உங்களுக்கு என்ன ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும், எது தடையாக இருக்கும் அப்படிங்கிறத ப்ரீஃபாக டீட்டெயிலாக உள்ள பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, ஆடி மாதம் கடகராசிக்கு இந்த ஆடி மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது. எப்படி என்ன அதிர்ஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசி என்பர்களே, உங்க ராசியில தான் சூரிய பகவான் பயிற்சி அடைகிறார். ஆமாம், இந்த மாதம் ஆடி மாதம் முழுவதும் முப்பது நாளும் உங்க ராசியில் சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் சூரிய பகவான். இது ஒரு அற்புதமான கால நேரம். கடகராசி என்பர்களே, நீங்க எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் சரிதான். இப்போ சமீபத்தில் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அஜித் குமார் அதை அடித்து துன்புறுத்தி அது துடிக்க துடிக்க உயிர் போகிறவர்களும் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு செய்திகளை சொல்கிறாங்க. அது நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல போகிறதில்ல. எந்த டிவியை திறந்தாலும் எந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எதை திறந்தாலும் துடிக்க துடிக்க உயிர் போகும் வரை துடிக்க துடிக்க அடிச்சிருக்காங்க. அப்புறம் தான் உயிர் போனதுக்கு அப்புறம் தான் அடியை நிப்பாட்டிருக்காங்க. அதை போல் கடகராசி என்பர்களே, கடன் பிரச்சனைகளாலும் குடும்ப பிரச்சனைகளாலும் வருமான பிரச்சனைகளாலும் ஒவ்வொரு நிமிஷமும் துடிதுடிச்சு போகக்கூடிய ஒரு ராசி இருக்கு, கஷ்டப்படக்கூடிய ராசி இருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு சிரமப்படக்கூடிய ஒரு ராசி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க, அது கடகராசியை சொன்னால் மிகையாகாது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால். ஏன்னா இப்போ நிறைய பார்த்தோம்னா கடகராசின்னா ஆஹான்னு இருக்கு, ஓஹோன்னு இருக்கு, சூப்பராக இருக்கு, கொடி கட்டி பறக்குது, அதெல்லாம் சொல்லிடுறாங்க. இப்போ என்னுடைய குருநாதர் நம்ம என்ன சொல்லிட்டா, அதில் என்ன இருக்கோ அதில் உண்மையை சொல்லுப்பா, அப்பதான் அவன் வந்து முழிச்சுப்பான், அப்பதான் அவன் தன்னை தற் தற்காத்து கொள்வதற்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு, சான்ஸ் கிடைக்கும்டா. எல்லாரும் சொல்ற மாதிரி நீயும் பொய் சொல்லி வைக்காத, தயவு செஞ்சு அதில் உண்மையை சொல்லிடு அப்படின்னு என் குருநாதர். அப்போ அதை போல உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடகராசி என்பர்களே, இந்த அஷ்டம சனி உங்களை என்னெல்லாம் பாடாப்படுத்தி எடுத்திருக்கு, குடும்பத்துல எவ்வளவு பெரிய இழப்பு. ஒரு கடகராசி என்பர் ஒரு ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருப்பார். ஒரு ஃப்ரெண்ட்ஸை இழந்திருக்கலாம், ஒரு உயிரை மிஸ் பண்ணியிருக்கலாம், உறவுகளை மிஸ் பண்ணியிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஹைதராபாத்ல இருக்கிறாரு, மிகப்பெரிய தொழிலதிபர். அவருக்கு உலகம் முழுவதும் அங்கங்கே பிரான்ச் ஆஃபீஸ் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து ஒரு டிரான்சாக்ஷன் செய்கிறாங்க, அவங்க நண்பர் தான், அது ஒரு ஒரு முக்கியமான ஒரு ரகசியம் அப்படி வச்சுப்போமே. இப்போ தேவையான கருத்தை மட்டும் நம்ம எடுத்துப்போம். அவர் நம்பி செய்கிறாரு, திடீர்னு அந்த நண்பர் வந்து இறந்து விடுகிறார். அந்த பழி நம்ம கடகராசி நண்பர் மேலே வந்து விழுது. நல்லகாலம் அங்கே ஃபுட்டேஜ் எல்லாம் இருந்தது, சிசிடிவி கேமராலாம் இருந்ததால எடுத்து காமிச்ச உடனே இவர் பேரில் தப்பு இல்லைன்னு விட்டுட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு மிகப்பெரிய சங்கடமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு கடகராசி என்பர்களுக்கும் வெவ்வேறு விதமான கஷ்டங்கள். ஒருத்தருக்கு கம்பெனி கஷ்டமா இருக்கலாம், ஒருத்தருக்கு குடும்ப கஷ்டமா இருக்கலாம், ஒருத்தருக்கு கடன் பிரச்சனையா இருக்கலாம், ஒருத்தருக்கு தொழில் பிரச்சனையா இருக்கலாம், ஒருத்தருக்கு வரவு செலவுகள் டிரான்சாக்ஷன் ப்ராப்ளமா இருக்கலாம். ஒரு சில கடகராசி என்பர்களுக்கு வேலை பிரச்சனைகளாக இருக்கலாம், வேலையில கழுத்து பிடிச்சி வெளியில போடான்னு சொல்லாத அளவுக்கு இருக்கலாம். அல்லது கூட பிறந்தவங்க, உடன் பிறந்தவங்க, அண்ணன் தம்பிகளுக்கு ஏதேனும் குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், டிவோர்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருக்கலாம். புரியுதுங்களா? தொழில் பிரச்சனைகளாக இருக்கலாம். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வரவு செலவு, அதே போல இன்கம், நல்ல சம்பளம் வரலைங்க சாமி. இப்போ கடகராசியில நமக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் முதல் நிலையில் இருக்கக்கூடிய, இப்பவும் அவர் வந்து மினிஸ்டராக இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு எதிராக நிறைய தினந்தோறும் வெளியில வரலையே தவிர அவங்களுக்கு உள்ளுக்குள்ள நிறைய கஷ்டங்கள் இருக்கு. கட்சியிலேயே அவங்க கட்சியிலேயே அவங்களுக்கு இப்போ வந்தவங்க எல்லாம் அவரை வந்து வேணாம்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. அவர் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கிறார். அப்ப எவ்வளவு பெரிய மிக செல்வந்தராக இருந்தாலும், செல்வாக்கு மிகுந்தவராக இருந்தாலும், இதை நான் ஏன் குறிப்பிடுறேன் அப்படின்னு சொன்னா, கடகராசின்னு சொல்லிட்டால் இந்த கிரகத்துக்கு சனி பகவானுக்கோ ராகு பகவானுக்கோ ஆள் வித்தியாசம், வேறுபாடுகள் இல்லை, உயர்வு தாழ்வு அவங்களுக்கு கிடையாது. யாரா இருந்தாலும் ஈக்குவல் தான் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இப்போ அந்த உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட துன்பம், பேர் கெட்டு போகுது. அரசியல் அந்த கட்சி டோட்டல் டைம் கட்சி நேமே அங்கே வந்து கெட்டு போகுது. அப்போ இதெல்லாம் எதனால வருது? கடகராசி. அப்போ எவ்வளோ ஒரு கடுமையான சூழ்நிலையில் இந்த கடகராசி என்பவர்கள் இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ சும்மாவாவது கடகராசிக்கு சூப்பராக இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, ஜம்முன்னு இருக்கு அப்படின்னு சொல்வதெல்லாம் எப்படி உண்மையானதாக இருக்க முடியும்? அது என்ன உண்மை நம்பகத்தன்மை எப்படி இருக்கும்? புரியுதுங்களா? அப்ப கடகராசி என்பர்களே சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். சனி பகவான் அஞ்சாம் பாவத்துல அஞ்சு ஒன்பதாக அமைந்திருக்கிறார். எட்டுல ராகு. மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கிற மாதிரி கொடுக்கும். உண்மையை சொல்லவா கடகராசி என்பர்களே, உங்கள்கிட்ட பொறுப்போ அதிகாரமோ பணமோ எது சாமி உங்களுக்கு கொடுத்து, எனக்கு இந்த ஒரு ரெண்டு வருஷத்துல ஒரு ஒரு அஞ்சாயிரம் கோடி கொடுத்துருக்கிறாரு, ஒரு ஐம்பதாயிரம் கோடி கொடுத்துருக்கிறாரு, இல்லை ஒரு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறாருன்னா அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்து டைவர்ட் பண்ணி ஒரு இடத்துல செயல்படணும் நீங்கள். அதெல்லாம் ஒரு கணக்கு, இதெல்லாம் ஒரு ஜோதிட கணக்கு. அதை டைவர்ட் பண்ண ஸ்பிளிட் பண்ணணும். அல்லது ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கிறாரு, ஒரு வேலையை வாங்கி கொடுத்துருக்கிறாரு, இடமாற்றத்தை கொடுத்துருக்கிறாருன்னா அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்படணும். இப்போ கடக ராசியில் எத்தனை பிரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்க, உத்தியோகம் வேலைக்கு போகக்கூடியவர்கள் எப்படிலாம் முன்னுக்கு வந்திருக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். நிறைய பேருக்கு நிறைய ப்ரமோஷன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அம்பாள் அன்னை வாராகி நம்ம இடத்துல வந்து பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக கூட அன்னை வாராகி ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இப்போ இவங்களுக்கு கடகராசிக்கு என்ன இந்த ஆடி மாதம் எது ப்ளஸ்ஸாக இருக்குனாக்கா, இது நாள் வரையில் உங்களுக்கு வருமானத்துல இருந்து வந்த அந்த வருமான கஷ்டங்கள் குறையும். அதே போல குடும்பத்துல இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், பண பிரச்சனைகளாக இருக்கலாம், மன கசப்புகளாக இருக்கலாம், டிவோர்ஸாக இருக்கலாம், பிள்ளைகளை பற்றிய கவலைகளாக இருக்கலாம், இல்லை உடன் பிறந்தவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்ப குடும்ப பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலகும், கவலை வேண்டாம் எனதருமை கடகராசி அன்பர்களே. அப்ப இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் தொழில வெற்றி, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் உருவாகும், இட பிரச்சனைகள் தீரும், குடும்பத்துல மகிழ்ச்சி உருவாகும். இன்னும் சொல்லப்போனா தொழில் உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விக்கு எனக்கு இது பொருந்துமா சாமி, எனக்கு இது நடக்குமா சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.